சார் நிறைய சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லைங்க சார், சந்தேகம் இல்லைங்க சார். இப்போ அது நானும் புதுசாக அந்த மாதிரி பண்ண நான் எனக்கு ஏர்னிங் பண்ண முடியுமா அப்படின்றது தான் சார் கேட்குறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க சார்.
பண்ணலாம் சார்.
அப்படிங்களா சார்? ஓகே ஓகேங்க சார்.
சார்
பார்த்தேன், அதிலே பார்த்ததுலேயே நல்லா நல்லா கொஞ்சம் புரிஞ்சிருச்சு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடை மாதிரி மட்டும் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் ஓகே.
சும்மா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் மாதிரி.
ம்
அதில் ஜஸ்ட்டு சும்மா இது மட்டும் தான் இருக்கும், அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் அது மாதிரி தான். சரி, இது பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஐடியா வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
சார் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது மூணே விஷயம்தான்.
ஆ சரிங்க சார்.
கடை இருந்தாலும் பண்ணலாம், கடை இல்லைனாலும் பண்ணலாம்.
ஓகே ஓகேங்க சார்.
கடை இருந்தால் கடைக்கு வர கஸ்டமரும் நமக்கு மல்டிபிள் ஆகுவாங்க.
ஆமாங்க சார், ஆமாம்.
பணம் எடுக்க வர கஸ்டமரை கடைக்கு பயன்படுத்திக்கலாம், கடைக்கு வர கஸ்டமர் நம்மகிட்டயே பணமும் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ ஓகே ஓகேங்க சார்.
ப்ராஃபிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடை இல்லைன்னா அந்த ஏரியாவில் நம்ம பணம் எடுத்து கொடுக்குறோங்கிறது முதல்ல மக்களுக்கு தெரியணும். கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு 1 மந்த்து பக்கமாக ஆகிடும்.
ஆயிடும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேங்க சார்.
இதுதான் ஆப்ஷன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 100% நஷ்டம் கிடையாது.
ஆ ஓகே ஓகேங்க சார். ம்.
நீங்கள் எதுக்குமே பயப்படுத்தாது, 100% நஷ்டம் கிடையாது. மூணாவது பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு எதுவுமே பெரிய பர்னிச்சர் செட்டிங்ஸோ இல்லை ஒரு செட்டிங்ஸ் போடணும், இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
ஓ ஓகே ஓகேங்க சார்.
இப்போ ஒரு நம்ம ஒரு ஸ்வீட் ஸ்டால் வச்சோம்னா எவ்வளோ பெரிய செட்டிங்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார், ஆமாம்.
எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு நம்ம அந்த ப்ரிப்ரேஷன் ஒன்று இருக்குது, அது பண்ணணும். இதில் வந்து அப்படி எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி உங்கள்
ஓ, அந்த மாதிரி எதுவும் செட்டிங்ஸ் எதுவும் அந்த மாதிரி எதுவும் நம்ம வச்சுக்க தேவையில்ல, இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், ஆல்ரெடி உங்கள் கையில் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க சார், ஆமாம் இருக்குது.
மிஷின், ஃபிங்கர் வைக்கிற மிஷினை மட்டும் வாங்கிட்டு
ஓகேங்க.
மொபைலில் கனெக்ட் பண்ணி செய்கிறீங்க. ஸோ அதனால சிம்பிளாக ஈவினிங்காக போகும்போது ஒரு பெரிய மெட்டீரியலை நம்ம தூக்கிட்டு போகணும் அப்படின்லாம் கிடையாது.
அவ்வளோதான். ஓகே
அந்த பயோமெட்ரிக் மிஷினை எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு செல்லை நம்ம எப்பவும் பாக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே ஓகே. ஓ ஓகே ஓகே அப்படிங்களா? ஓகே ஓகேங்க சார்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு உங்களுக்கு பெரிய எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது.
ஓ சரி சரிங்க சார். Okay okay
5000 ரூபா இருந்தாலும் பண்ணலாம், 5 லட்சம் இருந்தாலும் பண்ணலாம், 10 லட்சம் இருந்தாலும் பண்ணலாம்.
okay okay.
இதுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இன்கம் பேஸ் மட்டும் மாறும், அவ்வளோதான்.
சரி சரிங்க. இன்கம் பேஸ் மட்டும் மாறும். ஓகே ஓகேங்க சார்.
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் நம்ம 100% நஷ்டம் இல்லைன்னா, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே லாக் பண்ணிட்டு நம்ம இப்போ இன்னைக்கு ரேகை வைக்கிறாங்க, அவங்க பணம் நாளைக்கு தான் வரணும், ஆனால் நாம இன்னைக்கே பணம் கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஓகே ஓகேங்க சார். ஆ ஓகே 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 சார். ம்.
ரேகை வச்ச 3 செகண்ட்ல எந்த பேங்க்ல இருந்தாலும் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அவங்களுக்கு பணமே தரப்போறோம்.
தரப்போகிறோம். ஓகே ஓகே.
அதனால இது எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமும் லாக்டு கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
நீங்க கையில 1 லட்சம் கொண்டு வந்து காலையில போடுறீங்கன்னா
Ah okay okay sir.
Evening வரைக்கும் ரொட்டேஷன் பண்ணிட்டு அதில் வரக்கூடிய இன்கமையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 1,01,000 ரூபாயை எடுத்துக்கிட்டு தான் வீட்டுக்கு போவீங்களா ஒழிய இதில் லாக் பண்ணிட்டு போகிற வேலை கிடையாது.
Right right. Okay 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 sir. Okay.
வேலை.
ம்.
நீங்க இந்த ஈவினிங் ஒருத்தருக்கு பணம் தரணும்னு சொன்னீங்கன்னா எப்போ வேணாலும் பணம் கொடுக்கலாம். 10 மணிக்கு வாப்பா தரணும்னா 10 மணி வரைக்கும் ஒரு ரொட்டேஷன் பண்ணிட்டே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ கொடுத்துர்லாம். அதுதான். Okay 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 sir.
அந்த கையில் 1 லட்சம் வச்சிருக்கிறோம், 10 பேர் வராங்க, ரேகை வைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம கேஷ் கொடுத்துட்றோம், ஒரு லாபத்தை திரும்ப போய் இந்த ஏடிஎம்ல போயிட்டு இந்த கேஷ் எடுத்துட்டு வந்து நம்ம யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்கலாம்.
Okay okay sir. கொடுக்கலாம். ஓகே ஓகேங்க சார்.
அந்த மாதிரி வந்து எந்த இடத்துலையுமே லாக்டு கிடையாது. சரிங்களா?
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
ம். ஓ, டார்கெட் தேவையில்ல. ஓகே ஓகேங்க சார்.
எந்த டார்கெட்டும் கிடையாது. உங்களை யாரும் ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க. 1 லட்சம் சம்பாதிச்சு
அதுதான் சார் கேட்கலான்னு நினச்சேன். அது நான் சரியாக நான் கவனிக்கல.
இல்லை,
அதாவது இன்னைக்குள்ளே இவ்வளோ தான் முடிக்கணும்னு ஒரு இது இருக்குங்களா சார்?
அதுதான் நீங்க 1 லட்சம் சம்பாதிக்கிறதுனாலும் அதுக்கு தகுந்த ஒர்க் போட்டீங்கன்னா கிடைக்கும்.
ம்.
சரிங்களா?
Okay okay. Ah okay sir. ம்.
கிடைக்கிறது கிடைக்கட்டும், எனக்கு இவ்வளோ கிடைச்சா போதும்னு சொல்லி 5000 கிடைச்சா போதும், 10,000 கிடைச்சா போதும்னாலும் அதுக்கு தகுந்த உழைப்புக்கு அது கிடைக்கும்.
ஓ ஓகே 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 சார்.
உங்களை யாரும் வந்து நீங்க இதை பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு ப்ரெஷர் கொடுத்து டார்கெட் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
சரிங்களா?
Okay okay sir. Okay sir.
Next என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 100% லீகலானது.
ம். லீகல். Okay okay sir. ம்.
இதுல வந்து யாருக்கும் அவங்க பயந்துட்டு நீங்க இந்தியன் பேங்க் ஆப்போசிட்லயே போய் கூட உட்காந்து பணம் எடுத்து கொடுத்தீங்கனாலும் அவங்க கொஸ்டின் பண்ண முடியாது உங்களை.
ஓ ஓகே ஓகே சார்.
ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்லயே என் கடை இருக்கு சார், நாங்கள் தான் பணம் போறோம், தாராளமா பண்ணுங்க, யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது.
ம்.
காரணம் ஆர்பிஐ கீழே தான் எல்லா வங்கிகளும் இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
அதே மாதிரி தான் ஃபினோ வங்கியும்.
ஓ ஓகே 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 சார். ம்.
ஸோ 100% லீகலானது, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. சரிங்களா?
பரவாயில்ல தேவையில்ல. ஓகே ஓகேங்க சார்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடி கார்டு போட்டுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே சார். ம்.
கஸ்டமர் மாதிரி ஐடி கார்டு போட்டுக்கலாம்.
ம். Okay sir.
Licence உங்களுக்கு லீகலாக கொடுத்துருவாங்க.
Ah okay sir.
Indian bank வந்து ஒரு 10க்கு 10 ரூமில் நடத்தினா எப்படி இருக்கும், அதே மாதிரி நீங்கள் நடத்த விருப்பப்பட்டால் பேங்க் மாதிரியே ரன் பண்ணுறதுக்கான லைசன்ஸ் கொடுத்துருவாங்க.
Oh okay okay sir. ம்.
எல்லாமே ப்ராப்பராக இதில் பண்ணிக்கலாம். நீங்கள் யார் பார்த்தும் எடுத்ததில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு 10 நிமிஷத்தில் கஸ்டமருக்கு கொடுத்து அனுப்பலாம்.
ஓ அப்படிங்களா சார்? Okay okay.
எந்த பேங்க்லையாவது இப்போ போனீங்கன்னா 10 நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு பாஸ்புக் வாங்கிட்டு வர முடியுமா நம்மளால?
ம். முடியாது முடியாது. பாஸ்புக்கு தான் ஏதோ ஏதோ ஒரு பேங்க்கில் டக்குன்னு ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. பட் ஏடிஎம் கார்டுன்றது முடியாதுங்க சார்.
எதுக்குமே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆக்கி விட்டுருவாங்க.
ஆக்கி விட்ருவாங்க, கண்டிப்பாக ஆக்கி விட்ருவாங்க. ஆமாம்.
ஏடிஎம் கார்டெல்லாம் உங்களுக்கு 20 நாள் கழிச்சு வீட்டுக்கு வரும் காட்டுக்கு வரும்னு சொல்லி இழுக்கடிப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாங்க சார். ஓகே.
ஆனால் நம்மளுக்கு அப்படி கிடையாது.
ம்.
ஏடிஎம் கார்டு பாஸ்புக்கு அக்கௌண்ட் எல்லாம் 10 நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ட்ரி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி சீல் வச்சு சைன் பண்ணியே கொடுத்துடலாம்.
நம்ம கொடுத்துடலாம். ஓ ஓகே ஓகே சார். ம்.
அந்த ஏடிஎம் கார்டை கொண்டு போய் எல்லா ஏடிஎம்லையும் போட்டு பணம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே சார். ம் ம்.
ஸோ எந்த வித இஷ்யூஸும் கிடையாது.
Okay
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு ப்ளஸ் பாயிண்ட் தான் அதிகம், இதில் மைனஸ் பாயிண்ட்டுங்கிறது கிடையாது.
okay okay okay.
ம். Okay sir.
டைமிங்கும் கிடையாது.
ம்.
நைட்டு 10 மணிக்கு ஒருத்தர் வந்து பணம் எடுத்து கொடுக்க சொன்னாருனாலும் எடுத்து கொடுக்கலாம்.
எடுத்து கொடுக்கலாம். Okay okay sir.
அதனால இதில் வந்து டைமிங்லாம் கிடையாது. மக்கள் எப்போ வராங்களோ அதுதான் நம்மளோட ஒர்க்கிங் டைம்.
ஓகே ஓகே ஓகேங்க சார். ம்
அதனால வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மல்டி கஸ்டமர் உங்களுக்கு கிடைப்பாங்க.
ம்
எப்படின்னா
ம் ம்.
எக்ஸாம்பிளுக்கு ஒரு பர்னிச்சர் வேணும்னா பர்னிச்சர் யார் வாங்குவாங்களோ அவங்க தான் அந்த ஷாப்புக்கு போவாங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம்,
ஃபேன்சிஸ் ஐட்டம் வேணும்னா ஃபேன்சி யார் வாங்குவாங்களோ அவங்க மட்டும் தான் போவாங்க.
அவங்க மட்டும் தான் போவாங்க. ஆமாங்க சார்.
இப்போ ஜவுளி கடைன்னா ஜவுளி யார் வாங்குவாங்களோ ஜவுளி அவங்க மட்டும் தான் போவாங்க. கோல்டு ஜுவல்லரினா ஜுவல்லரி வாங்குறவங்க மட்டும் தான் போவாங்க. அவங்க மட்டும் தான் அவங்களோட கஸ்டமர்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
இது வந்து அப்படி கிடையாது. மல்டி கஸ்டமர், எல்லாத்துக்குமே பணம் தேவை. நம்ம பணம் தான் இங்க இங்க வந்து நம்மளுடைய ஒர்க்கு.
ஓகே ஓகே சார். ஆமாம். ம்.
எடுத்ததுக்கெல்லாம் பணம் வேணும். காய் வாங்க போறியா பணம் வேணும். ஜவுளி வாங்க போறீங்களா, மெடிக்கலுக்கு போறீங்களா பணம் வேணும்.
பண்ண வேணாம். ஆமாங்க சார்.
இல்ல வாங்க போறீங்களா பணம் வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். ம்.
எனி திங்ஸ் எல்லாத்துக்குமே பணம் வேண்டும். அப்போ அந்த நீங்க மல்டி பிசினஸ் தான் பண்றீங்க.
வேணும். ஆமாம் ஆமாங்க சார்.
மல்டி கஸ்டமர் எதுவாக இருந்தாலும் அவனுக்கு பணம் வேணுமே ஃபர்ஸ்ட்.
ஆமாம். ஓகே ஓகேங்க சார்.
எந்த பிசினஸ் அவன் எது பர்னிச்சர் கடைக்கு போகட்டும், ஜவுளி கடைக்கு போகட்டும், எதுக்கு போனாலும் என்ன வேணும் ஃபர்ஸ்ட்? பணம்.
பண்ண ஆமாங்க சார். ஆமாம்
அப்போ பணம் வேணுங்கிறதுனால ஃபர்ஸ்ட் நீங்க தான் ஃபர்ஸ்ட் எல்லா கஸ்டமருக்குமான கடை ஷாப் உங்களுக்கு, எல்லா கஸ்டமருக்குமானது பேங்க் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். ஓகே.
அதனாலதான் இதை வந்து நம்ம 100% நஷ்டம் இல்லை, 100% ப்ராஃபிட் தான்.
ம்.
நீங்க இதுல வந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாக்கு கிடையாது, யாருக்கும் பயப்பட தேவையில்லை.
ஆமாம் ஆமாங்க சார்.
இது எல்லாமே நம்ம சொல்றதுக்கு காரணம் அதுதான்.
Okay okay sir. ஓகே ஓகேங்க சார்.
அடுத்தது இந்த பிசினஸ் இதை இந்த லைசன்ஸை எடுத்து கொஞ்ச நாள் பண்றீங்க, அதுக்கப்புறம் என்னால் பண்ண முடியல சார், உடம்பு சரியில்லை, 6 மாசம் போயிட்டேன் சார், திரும்ப வர்றீங்க, தாராளமா பண்ணலாம்.
ம் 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 ம்.
இல்லை சார் எனக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டாக சேலரி கிடைக்கக்கூடிய சாய்ஸ் கிடைச்சிருக்கு, விட்டுட்டேன், தாராளமாக நீங்கள் அந்த வேலைக்கு போகலாம்.
ஓகே ஓகே. ம் ம்.
திரும்ப எப்போ வேணாலும் வந்து இதை நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கலாம்.
ஓ அப்படிங்களா சார். ஓகே ஓகே சார். ம்.
தென்காசியில் ஒருத்தர் கொரோனா டைம்ல எடுத்தாரு, 2 வருஷம் செஞ்சாரு. கொரோனா முடிஞ்சோடனே நான் ஃபாரினுக்கு எனக்கு கொஞ்சம் வேற ஒர்க் கிடைச்சிருக்கு சார்னு போனாரு.
ம். ஓகே சார்.
2020 போனாரு.
ம்.
இப்போ 2023 திரும்ப வந்துட்டார். 3 வருஷம் முடிஞ்சிருச்சு சார், வந்துட்டேன், நான் மறுபடியும் இதை ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னாரு.
ஓகே.
இப்போ அதான் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ okay okay sir. Okay sir.
So இந்த மாதிரி வந்து நமக்கு ரொம்ப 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 ஃபேவரபுளா, லீகலா, பாதுகாப்பானது.
ம் ம்.
இது எல்லாத்த விட முக்கியமானது பாதுகாப்பானது.
ஆமாம் ஆமாம் சார். Okay okay. ம்.
இருக்கிறதுனால நம்ம உங்களுடைய பணம் 100% பாதுகாப்பானது.
ஆமாம் ஆமாம் சார். Okay okay sir. ம்.
இந்த அளவுக்கு இருக்கிறதுனால நீங்க தாராளமா வந்து இதை செய்யலாம் என்பதுதான் என்னுடைய அறிவுரை.
Okay okay sir.
என்னன்னா ஒரு சிம்பிளா ஸ்டார்ட் பண்ணுங்க.
Okay okay sir.
உங்க கையில
சிம்பிளாக நம்ம எவ்வளோ சார் ஃபஸ்ட்டு நம்ம வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம்?
ஒன்றும் இல்லை சார், உங்க கையில வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கீங்க,
ஆ இருக்குது சார். ம்.
3000 ரூபா ரேகை வைக்கிற மிஷின், அவ்வளோதான் இதோட இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆ போடுமா சார் இதுக்கு?
லேப்டாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லை சார், மொபைலே போதும். இருந்ததுன்னா பயன்படுத்தலாம்.
இருக்குது சார், லேப்டாப் இருக்குது, பட்டு இருக்குது அதுவும் இருக்குங்க சார். அதான் மொபைலில் வந்து அதுதான் இதில் நீங்கள் இதில் பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு எனக்கு. வீடியோஸ்லாம் பார்த்துட்ருந்தோம் உங்களோட சேனல்து.
ஆண்ட்ராய்டு மொபைல் போதும்.
ஆமாம் ஆமாங்க sir. Okay okay sir.
இல்லை
Sir இது கமிஷன் பேசிஸா சார்? நம்மளுக்கு டெய்லி கமிஷன்ஸ் மாதிரி வருமா சார், இல்லை எப்படிங்க சார்?
டெய்லி கமிஷன் கிடையாது சார். இதில் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் பர் 1000 டிரான்சாக்ஷனுக்கு 2 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ஓ ஓகே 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 சார். ம்
நம்ம பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க. ஓகே ஓகே சார். ம்
அதனால நமக்கு வந்து உங்களோட இன்கம் தான் நீங்கள் பேஸ் பண்ணணும். 1 லட்சம் வேணுமா, 10,000 வேணுமா?
ம் ஓகே ஓகே.
1 லட்சம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்பு போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணணும்.
ம்
பட் 100% சேஃப்டி, 100% லாஸ் கிடையாது.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகேங்க சார்.
10,000 வேணும்னாலும் சேம் ப்ராசஸ் தான்.
ம்
நம்ம பரவாயில்ல சார், நான் கடையை பார்த்துட்டு இருக்கேன், ஆல்ரெடி மளிகை கடை வச்சிருக்கேன், அதோட சேர்த்து தான் பண்ண போறோம்னா நோ ப்ராப்ளம். கிடைக்கிறது நமக்கு கூடுதலான அமௌண்ட் அவ்வளோதான்.
ம் okay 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 sir. Okay. ம் இது நம்ம அந்த இதுலேயே நம்ம வச்சுக்கலாம்ல சார்? நம்ம வந்து மளிகை கடையில் கூட வச்சுக்கலாம்,
தாராளமாக பண்ணலாம்.
இடம் இருக்குது. Okay okay. ம் ஓகே ஓகே சார். சார் இது எப்படி சார் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்? இப்போ நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
நாங்களே பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே ஓகேங்க சார். ம் ஓகே சார். நான் என்றைக்கு சார் நான் ஸ்டார்ட் பண்ணுறது ரெடியாக தான் சார் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இப்போ அது பேக்கேஜஸ் இல்லை என்னதுன்றது நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஐடிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
அதான் சார் பேக்கேஜஸ் மொத்தமாக வேணும்னா 7,500 வருங்க.
ம் சரிங்க சார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேகை வைக்கிற மிஷினு, ஒரு மைக்ரோ ஏடிஎம் மிஷினு, ரேகை வைக்கிற மிஷின் L1
okay ஓகேங்க சார். ம்
மைக்ரோ ஏடிஎம் மற்ற கம்பெனி டிவைஸ் எல்லாம் சிஸ்டத்தில் லேப்டாப்லாம் யூஸ் பண்ணவே முடியாது. நம்ம இது லேப்டாப்பும் யூஸ் பண்ணலாம், செல்லையும் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாங்க sir. Okay
Plus licence cost,
ஓகேங்க சார்.
இது பேனர் போர்டு ஒரு செட்டு, இதெல்லாம் சேர்த்து 7,500 ரூபா sir package.
Okay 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 sir. சரிங்க சார்.
லைசன்ஸ் போட்டு உங்களுக்கு
அது நம்ம வாங்குறத வாங்க மொத்தமாகவே வாங்கிடலாம் அப்படின்னு தான் சார். எதுக்கு இதாக பார்த்துட்டு அப்படின்னு தான் சார் யோசிக்கிறேன் இப்போ.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ரொம்ப முடியலன்னா ஒரு 3,000 ரூபா ஃபிங்கர் வைக்கிற டிவைஸாவது வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணால் போதும்.
ம் ம் ஓகே ஓகே சார். ம்
ஏன்னா ரேகை வச்சு பணம் எடுக்கிறவங்க மட்டும் கிடையாது, ஏடிஎம் கார்டு போடுறவங்களும் வருவாங்க.
வருவாங்க. ஆமாம் ஆமாம்.
நம்ம அவங்களுக்கும் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம அந்த மாதிரி சேர்த்து வாங்கிக்கலாம்.
ம் ஓகே ஓகே சார். ம்
அதான் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் இந்த மிஷினுக்கான காஸ்ட் மட்டும்தான், இதை எங்கேயுமே கொடுத்துட்டு நம்ம காசு கொடுத்து வரலையே அப்படின்லாம் இந்த பிஸ்னஸ் கிடையாது.
okay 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 sir. ம்
உதாரணம் மளிகை கடையில் கூட ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு நம்ம வந்து கடன் விட வேண்டிய சூழலில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம். ம்
சாதாரண மளிகை கடையிலேயே இப்போ ஒரு 10 பேராவது மினிமம் கடன் கொஞ்சம் வச்சுருப்பாங்க.
இருக்கிறாங்க இருக்காங்க சார். நம்ம கடையிலே இருக்கிறாங்க சார். ஆமாம் சார்.
ஆனால் இதில் மாதிரி பேச்சுக்கே இடம் கிடையாது. அவங்க அக்கௌண்ட்ல இருந்தால் அக்கௌண்ட்ல இருந்தால் நமக்கு வரும்,
ஆ சார். ஆமாம் சார். அதான்
செகண்ட்ல வந்தால் பணம் திரும்ப கொடுக்க போறீங்க, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதுதான் அதுதான். Okay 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 sir. ம்
வேற என்ன டவுட் சார்?
அதான் சார். வேறு எதுவும் இல்லைங்க சார். இப்போ வந்து என்னதுன்னா இப்போ நாம் நாளைக்கு இது பண்ணோம்னா நம்மளுக்கு எப்போ சார் எல்லாமே நம்மளுக்கு செட்டப்ஸ் வரும்?
இது அதான், நீங்கள் இன்னைக்கு கொரியர் அமௌண்ட் போட்டிங்கன்னா இன்னைக்கு கொரியர் பண்ணால் நாளைக்கு காலையில் 11:30க்கு ரிசீவ்ட் ஆகிடும்.
ஓகே ஓகேங்க சார்.
நாளைக்கு பண்ணீங்கன்னா நாளான்னைக்கு தான் ரிசீவ்ட் ஆகும். நீங்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கீங்க? தைப்பூசம் அன்னைக்கா?
ஆ ஆமாம் சார், நான் நாளைக்கு மேக்ஸிமம் ஆரம்பிச்சிடலான்னு பார்க்குறேங்க சார்.
நாளைக்கு ஆரம்பிக்கணும்னா நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் வந்துடும் மிஷினு.
ஆமாங்க சார். ஓகே ஓகேங்க சார். ஓகே சார், அப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவரில் நான் இப்போ திரும்ப நான் பேசிடுறேன் சார், ஒய்ஃப்ட்ட சொல்லிடுறேன்.
போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். சரிங்களா?
ஆ ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
சார் இது நான் வந்து Dharmapuri district.
No problem. எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருங்க, நான் டீட்டெயிலாக.
Ah okay sir. Okay sir.